ரிஷபராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. ஒருத்தர் வந்து உங்களை பஞ்சாயத்து கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் அவர் பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை மற்றும் நியாயத்திற்கு மட்டும்தான் எப்பவுமே நீங்கள் கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்ய மாட்டீங்க. ரிஷபராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே வந்து ரிஷபராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. ரிஷபராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு அவங்களுக்காக வந்து மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. வாழ்க்கையில் வந்து எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறக்காக வந்து அதற்காக கஷ்டப்பட்டு தினம் தினம் உழைக்கக்கூடியவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. இவங்க வாழ்க்கையில் சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. ரிஷபராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் நடந்திருக்கும். புதுசாக ஒரு பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்கும். ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. ரிஷபராசிக்காரங்க என்றைக்குமே நீங்கள் மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அதை எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா மார்ச் இருபதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக நடைபெறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாறப்போகுது. இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கையை பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிடத்தில் வந்து சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் சேர்ந்து ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது ரிஷபராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த மூன்று வருடமாக வந்து நிறைய கஷ்ட துன்பங்களை பார்த்துட்டு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்திருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எங்கள் வாழ்க்கை அப்படியே தான் இருக்குது, எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமே நடக்கல அப்படின்னா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை வந்து ரிஷபராசிக்காரங்க வைப்பீங்க. அது நம்மளுக்கு புரியுது. நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்களுடைய நண்பர்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகுந்த நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது.
ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான். அது என்ன அப்படின்னா பொருளாதாரத்தில் முன்னேற முடியல, பணம் பணத்தட்டுப்பாடு, அதுக்கப்புறம் கடன் சுமை அதிகமாக இருக்குது. இந்த ஒரு மூன்று பிரச்சனையை மட்டும் அவங்க வாழ்க்கையில் தீர்ந்துருச்சு அப்படின்னா போதும், மற்ற ராசிக்காரங்க மாதிரி இவங்களும் கொஞ்சம் நிம்மதியாகவே இருந்துக்குவாங்க. உங்களுக்கு ராசிக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு வந்து இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறார். குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறதுனால கண்டிப்பாக உங்கள் பொருளாதாரத்தில் நிச்சயமாக ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார். ஏதோ ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கு ஒரு பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு குடும்ப கஷ்டத்துக்காக ஒரு சில பேர் வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க. ஆனால் நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேற, உங்களுக்கு பிடிச்ச ஜாப்புங்கிறது வேற. ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக வந்து வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும், இல்லை ஒரு கோர்ட் எக்ஸாமோ, இல்லை வந்து ஒரு பிரைவேட் ஜாப்போ, இல்லை ஐடி ஜாப்போ, நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் நிச்சயமாக அந்த வேலைங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் இனிமேல் நீங்கள் தொழிலை செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியாக மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மீனத்தில் ஒரு ஆறு மாத காலகட்டம் இருந்துட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கே வந்துடுவார். இந்த ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு மட்டும் கிடையாது, பன்னெண்டு ராசிக்குமே மிகுந்த நல்ல பலனை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. குறிப்பாக வந்து ரிஷபராசிக்கு ஒரு அந்த ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆறு மாத காலம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் அடைய போகுது. வரக்கூடிய நாட்களில் கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் வாழ்க்கையில் முழுவதுமாகவே நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி, உங்கள் இல்லற வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவு அப்படிங்கிறது இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு, நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் வந்து உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைச்சிருக்கும். இதை பார்க்கும்போது மனதில் அதிகமாக வேதனைப்பட்டிருப்பீங்க. நம்மளும் இரவு பகல் பார்க்காம வேலை செய்கிறோம், நம்ம சொந்த கம்பெனி நினச்சி வேலை செய்கிறோம், நம்மளுக்கு எந்த ஒரு அங்கீகாரமே கிடைக்க மாட்டேங்குது வேலை செய்கிற இடத்துல அப்படின்னு நினச்சிருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். அந்த சில நீங்கள் எதிர்பாராத உயர்வு கண்டிப்பாக அடைய தான் போகிறீங்க. தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். கடந்த மூணு வருஷமாக வந்து பிஸ்னஸ் பண்ணுவீங்க. பிஸ்னஸில் பெருசாக வந்து எந்த ஒரு லாபம் அப்படிங்கிறதே வந்திருக்காது. கடை வாடகை முதல்ல இதுக்கே சரியாக போயிட்டு இருக்கும். ஒரு வழியாக கடனை அடைச்சி ஏதாவது டெவலப் ஆகலான்னு பார்த்தா இந்த கடந்த மூணு வருஷத்தில் எந்த ஒரு இதுவுமே நடந்திருக்காது. வாழ்க்கை அப்படியே தான் இருந்திருக்கும், தொழிலும் அப்படியே தான் இருந்திருக்கும். சரி, பிஸ்னஸ் க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நிறைய ரிஷபராசிக்காரங்க இருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக படிப்படியாக வந்து உருவாய் உயரப்போகுது. நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் இருக்கும்.
ரிஷபராசிக்காரங்க சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது என்ன அப்படின்னா ராகுகேது பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார். ஆனால் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகுகேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, அதை கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து வரக்கூடிய நாட்களில் ரிஷபராசிக்கு மிகுந்த நல்ல பலன்களை மட்டும்தான் தரப்போகிறாங்க. அதனால பெருசாக வந்து அச்சப்பட தேவை கிடையாது. உங்களுக்கு மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி வந்து சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது. மே பதினான்காம் தேதி வந்து குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. மே பதினெட்டாம் தேதி ராகுகேது பெயர்ச்சி நடக்க இருக்குது. இந்த ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூன்று பெயர்ச்சியுமே நடக்க இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவீங்க. செல்வ செழிப்போடு வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு ரிஷபராசிக்கு வரக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்குது. திருமணமாகாத ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயம் அமையும். ஏன்னா கணவனோ மனைவியோ யாராவது இறந்திருப்பாங்க அப்படின்லாம் வந்து டைவர்ஸ் வாங்கியிருப்பாங்க. அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறு வாழ்க்கை உங்களுக்கு விரைவில் அமையும். திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் உங்களுக்கு நிச்சயமாக தேடி வரும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய ரிஷபராசி நேயர்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். ரிஷபராசி நேயர்களுக்கு சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. அது வந்து கல்வி விஷயமாகவும் இல்லை தொழில் விஷயமாகவும் இந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் நடக்க போகுது. குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து கடந்த ரெண்டரை வருஷமாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே உங்கள் குடும்பத்தில் நடந்திருக்காது. நீங்களும் நிறைய வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தான் போயிருப்பீங்க. ஆனால் உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடக்கல அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மறைய போகுது. நீ இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத லெவலில் அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தான் வந்து ரிஷபராசிக்காரங்க அடைய போகிறீங்க. உங்களுடைய சொந்தக்காரங்களே பார்த்து உங்களை பார்த்து வெளியே போய் புரளி பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது. ரிஷபராசிக்காரங்க தவறான தீய பழக்க வழக்கங்கள், தவறான நண்பர்களுடைய சேர்க்கை இருக்கும் பட்சத்தில் அதை கண்டிப்பாக நீங்கள் விட்டு தான் ஆகணும். ஏன்னா அது மறுபடியும் கண்டினியூ ஆகும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் உங்களுக்கு மிகுந்த ஒரு வெற்றியை தர கூடிய அமைப்பாக இருக்காது கண்டிப்பாக. ஏன்னா கடந்த காலகட்டம் நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. பொருளாதாரத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் இருந்திருக்காது. இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் கண்டிப்பாக விட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெற்றியை தரக்கூடிய உங்களுக்கு ஆண்டாக மாறும். இல்லை என்றால் ரொம்ப ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாகக்கூடிய ஒரு நாட்களாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அமைஞ்சிரும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு மதிப்பெண் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆசிரியர் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வுக்கு போவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். உங்களோட உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவுங்கிறது நிச்சயம் கிடைக்கும்.
வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முதலே உங்களுக்கு தகுதிக்கேற்ப நல்ல வேலை விரைவில் கிடைக்க போகுது. இது இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் கைக்கு வந்து தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு தடைகளோடையே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அந்த தடைகள் அப்படிங்கிறது சுத்தமாகவே இருக்காது. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறவங்க தான் வந்து ரிஷபராசிக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அதை எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்கள மாதிரி சொல்லி காட்டிகிட்டு இருக்கிற மாதிரிங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் நிறைய பயமு பயமுறுத்திட்டு வந்த அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மருத்துவத்தால் வந்து விலக போகுது. என்ன நோயினே தெரியாத நான் ஹாஸ்பிட்டல் போனால் ஐயாயிரம் பத்தாயிரம் வரைக்கும் செலவாயிட்டு இருக்கு. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை தான் வந்து நிறைய ரிஷப சொல்லுவீங்க. விரைவில் உங்களுக்கு மருத்துவத்தால் எல்லா நோய்களுமே விலக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும்.